So welcome to our சேனல்ங்க. இன்னைக்கு நம்மளோட வீடியோல சூப்பரான பேங்கிள்ஸ் தான் பார்க்க போறோம். அதுவும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச இந்த மாதிரி கிளாஸ் பேங்கிள்ஸ். Raj Mata Bangles Coimbatore ல லொகேட் ஆயிருக்கு உங்களுடைய ஷாப்பு. ரீட்டைல் ஹோல்சேல் ரெண்டுமே டீல் பண்ணிட்டு இருக்காங்க. So set of 10 dozen 12 dozen bangles நீங்க அப்படியே வாங்கிக்கலாம். அவ்வளோ அஃபோர்டபுள் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. Set of 10 dozen 12 dozen bangles எல்லாமே நீங்க ஒரு டசன் வெளியில வாங்குற பிரைஸ் தான் இங்க வருங்க. ஸோ நீங்க டோட்டலா உங்களுக்கு என்ன மாதிரியான பேங்கிள்ஸ் வேணுமோ இந்த மாதிரி அப்படியே ஒரு செட் ஆஃப் பேக் வந்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆல் ஓவர் வேர்ல்டு வந்து ஷிப்பிங் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப சேஃப் அண்ட் செக்யூரா உங்களுக்கு வந்து ஷிப்பிங் வந்து சேர்ந்துரும். இவங்க கிட்ட என்னென்ன மாதிரி பேங்கிள்ஸ் இருக்கு அப்படிங்கறத வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம்.
என்ன சைஸ்? இந்த சைஸா?
ஸோ நம்ம ராஜ்மாதா பேங்கிள்ஸ்ல பியூட்டிஃபுல்லான கிளாஸ் பேங்கிள்ஸ் தான் இங்க ஃபுல்லா வச்சு டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். ஸோ இவங்க கிட்ட glass bangles, metal bangles, fancy bangles எல்லாமே அவைலபிள் இருக்கு. கிளாஸ் பேங்கிள்ஸ்லாம் பாத்தீங்கன்னா கல்யாண வளையல் அப்படின்னு சொல்லுவோம்ல. ஸோ இந்த மாதிரி வளையல்ல பாத்தீங்கன்னா 100 பீசஸ் வந்து ஒரு செட் ஆஃப் பண்டல்ல இருக்கும். இதுதான் ரீட்டைல் அப்படின்னு சொல்றாங்க. 10 to 12 dozens வரும். ஸோ இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 150 ருபீஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இதுல இந்த மாதிரி நிறைய கலர்ஸ் எல்லாமே அவைலபிள் இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி டிசைன் பேங்கிள்ஸ் நீங்க மேல பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே பேப்பர் டிசைன்ஸ் பண்ண மாதிரி வச்சிருக்காங்க. ஸோ அதுலயே டிசைன்ஸ் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி மேல ஜிகுனா வரா மாதிரியான டிசைன்ஸ் அவைலபிள் இருக்கு. ஸோ அதை தாண்டி இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு மல்டி கலர் ஜிகுனாஸ் கொடுத்துருக்காங்க. பியூட்டிஃபுல்லா இருக்கு பாருங்க. இதுல பேஸ்டல் ஷேட்ஸ், டார்க் ஷேட்ஸ் எல்லாமே கவர் ஆயிருக்கு. ஸோ ஒரு சிலர் வந்து இந்த மாதிரி எனக்கு மேல மல்டி எனாமல் ஜிகுனா வச்ச மாதிரி வேணும்னு கேட்பீங்களா, அந்த மாதிரி கலர் ஷேட்ஸும் அவைலபிள் இருக்கா. இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு ரெட் டிசைன் தெரியும், which is border கட்டின மாதிரி உங்களுக்கு பேங்கிள்ஸ் இருக்கும். பார்க்கும்போது டூயல் கலர் இருக்கும். இந்த மாதிரி பேங்கிள்ஸும் டார்க் அண்ட் லைட் ஷேட்ஸ்ல அவைலபிள் இருக்கு. கல்யாண வளையல் அப்படின்னாலே அதுல ஹைலைட்டான வளையல் பாத்தீங்கன்னா மேல வந்து கோல்டன் கலர் வச்ச மாதிரி வரும். இந்த பேங்கிள்ஸ் எல்லாமே கல்யாண பேங்கிள் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவுமே பாருங்க, இந்த மாதிரி சிங்கிள் கலர் டிசைன் மட்டும் எனக்கு போதும், மல்டி கலர்ஸ் வேண்டாம் அப்படின்னா இந்த மாதிரி சிங்கிள் கலர் டிசைனும் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. ஸோ இதெல்லாம் கல்யாண பேங்கிள்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதுல இது வந்து மல்டி கலர்ஸ் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்குங்க. நீங்களே போட்டு இப்படி உடைச்சாலும் அந்த பேங்கிள்ஸ் வந்து உடையாது. ஸோ இவங்க வந்து ஆல் ஓவர் வேர்ல்ட் வந்து ஷிப்பிங் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இது பாருங்க, சிங்கிள் கலர்ல dual colour tone maroon and green combination மாதிரி கொடுத்துருக்காங்க. இங்க நீங்க என்ன மாதிரியான கலர் சாரியா இருந்தாலும் அந்த சாரிக்கு நீங்க சூப்பரா பேங்கிள்ஸ் வந்து பேர் பண்ணிக்கலாம். ஏன்னா எல்லா கலர் டோன்ஸுமே உங்ககிட்ட பேங்கிள்ஸ் இருக்கு. இல்ல எனக்கு வந்து சிங்கிள் சிங்கிள் கலர் மட்டும் வேணும் அப்படின்னா டார்க் ஷேட்ஸ் இந்த மாதிரி சிங்கிள் சிங்கிள் கலர்ஸ் கூட உங்களுக்கு அவைலபிள் இருக்கு. ஆனா நீங்க அப்படியே செட்டா தான் பர்ச்சேஸ் பண்ற மாதிரி இருக்கும். 150 ருபீஸ் தாங்க. சூப்பரான பேங்கிள்ஸ் பாருங்க, பாருங்க, பியூட்டிஃபுல்லா இருக்கு கலர்ஸ். நான் ஒரு செட் ஆஃப் டசன் அப்படின்னு நான் உங்களுக்கு கையில போட்டு காமிக்கிறேன். எனக்கு எதுவுமே வேண்டாம் கலர்ஸ், எனக்கு கோல்டன் கலர் வேணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த மாதிரி பிளெயின் கோல்டன் கலர் பேங்கிள்ஸும் நீங்க அவைலபிள் இருக்குங்க. நீங்க இங்க இருக்கிற எந்த பேங்கிள்ஸ் எடுத்தாலும் 150 ருபீஸ் வந்து இந்த செட் ஆஃப் பேக். இதுல உங்களுக்கு 10 டசன்ஸ் வந்து கவர் ஆயிருக்கும்.
இந்த மாதிரி ஃபேன்சி பேங்கிள்ஸ்லாம் அவைலபிள் இருக்குங்க. இந்த பேங்கிள்ஸ் பாருங்க, பியூட்டிஃபுல்லா இருக்கு. நல்ல ஒரு ஸ்டோன்ஸ் பேர்ல்ஸ் வச்ச மாதிரி அழகா இருக்குல்ல. இந்த பேங்கிள்ஸ்ல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி அப்படியே செட் ஆஃப் பாக்ஸ் வந்துருங்க. ரீட்டைல் அண்ட் ஹோல்சேல் ரெண்டுமே அவைலபிள் இருக்கு. நீங்க பர்ச்சேஸ் பண்ணும்போது உங்களுக்கு ரீட்டைல் காஸ்ட் வந்து 550 ருபீஸ் மட்டுமேங்க. இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு 12 டசன்ஸ் வந்துரும். எல்லா கலர்ஸுமே இருக்கு. இது ஒரு பாக்ஸ் நீங்க எடுத்தீங்கன்னாலே உங்களுடைய எல்லா சாரிக்குமே நீங்க பேர் பண்ணி மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம். இதுல பாத்தீங்கன்னா இன்னும் நிறைய டிசைன்ஸ் இருக்கு. சோ அடுத்தது இந்த பேங்கிள் பாருங்க. இது ஒரு மாதிரி சூப்பரா டிஃப்ரெண்டா இருக்கு. இது ஃபுல்லாவே எனாமல்ஸ் கொடுத்த மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்க. வாவ், பியூட்டிஃபுல்லா இருக்கு. மேல பாருங்க, அந்த லீஃப் இருக்கிறதுலாம் எக்ஸ்ட்ரா உங்களுக்கு எனாமல் சிராமிக் ஒர்க் பண்ண மாதிரி இருக்கு. அதுல இது எல்லாமே கலர்ஸ்ங்க. இதுவுமே செட் ஆஃப் பாக்ஸ் வந்து 550 ருபீஸ் மட்டுமே. ஸோ அடுத்தது இந்த டிசைன் பாருங்க. இது வந்து மேல ஃபுல்லாவே உங்களுக்கு அந்த பேப்பர் கட் ஒர்க் பண்ண மாதிரி கொடுத்துருக்காங்க. சாரில சொன்ன டிஸ்கிரிப்ஷன் மாதிரி வருது, சிரோஸ்கி ஸ்டோன் ஒர்க் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பியூட்டிஃபுல்லா இருக்கு பாருங்க. இது ஃபுல்லாவே மேல கட் ஒர்க் பண்ண மாதிரி இருக்கு. இதுலயுமே இந்த மாதிரி pastel shades, dark shades and 12 dozens இருக்கும். 550 ருபீஸ் மட்டும். ஸோ இந்த டிசைன் பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு பார்க்கவே. இதுல பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் நாங்க ஓபன் பண்ணிருக்கோம். நம்ம எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு கலரு. இங்க பாருங்க, வெரி லைட் வெயிட்டுங்க. இது அவ்வளவு சீக்கிரம் உடையவே உடையாது. இந்த பேங்கிள்ஸ் எல்லாமே சூப்பரா நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கு. வெறும் 550 ரூபா தான். அடுத்தது பாருங்க, இந்த மாதிரி செட் பேங்கிள்ஸ்ங்க. செட் பேங்கிள்ஸ் வந்து பிரைடலுக்கு யூஸ் பண்றது. நம்ம சாரீஸ்க்கு லெஹங்காக்கெல்லாம் போட்டோம்னா சூப்பரா இருக்கும். இது வந்து இந்த மாதிரி செட் ஆஃப் பாக்ஸ்ல வந்து 4 பீசஸ் இருக்குங்க. அப்படியே உங்களுக்கு 550 ருபீஸ் தான். ஸோ இந்த பேங்கிள்ஸ் வந்து நீங்க வேர் பண்ணீங்கன்னா ரொம்ப அழகா இருக்குங்க. நீங்க ரெண்டு கைக்கு வேணும்னாலும் வேர் பண்ணிக்கலாம். இல்லைன்னா ஒரே கைக்கு வேணும், எனக்கு நிறைய கிளாஸ் பேங்கிள்ஸ் போட பிடிக்கும் அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி ஒரு கை ஃபுல்லா நீங்க போட்டு சாரி வேர் பண்ணீங்கன்னா வேற லெவல்ல இருக்கும் கலெக்ஷன்ஸ். எப்படி இருக்கு பாருங்க, பியூட்டிஃபுல்லா நல்ல ஒரு பிங்க் அண்ட் கோல்ட் கலர்ல அவங்களே ஃபுல்லாவே பேர் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ கிளாஸ்லயே இந்த மாதிரி த்ரெட் பேங்கிள்ஸ்லாம் அவைலபிள் இருக்குங்க. த்ரெட் பேங்கிள்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா நீங்க இந்த மாதிரி மிஸ் மேட்ச் பண்ணி கூட போட்டுக்கலாம். உங்களுடைய காஸ்டியூம்க்கு ஏத்த மாதிரி ரொம்ப அழகா இருக்கு. ஸோ இதுவுமே உங்களுக்கு செட் ஆஃப் 12 டசன் வந்து 550 ருபீஸ் மட்டுமே ஆஃபர் கொடுத்துருக்காங்க. ஃபுல் பிரைடல் பேங்கிள்ஸ்ல இந்த மாதிரி கலர்ஸ் எல்லாமே அவைலபிள் இருக்குங்க. இதுல பாத்தீங்கன்னா blue colour, green colour, pink colour, இது வந்து பேபி பிங்க் கலர். இது பாருங்க பியூட்டிஃபுல் நேவி ப்ளூ கலர். இல்ல எனக்கு ஃபுல் கோல்டு வேணும்னா கோல்டன் கலர்ல இருக்கு. மெரூன் வேணும்னாலும் உங்களுக்கு இந்த மாதிரி மெரூன் கலர் அவைலபிள் இருக்கு. அதுல ரெட் கலர் வேணும்னாலும் அவைலபிள் இருக்கு. ஸோ இந்த பேங்கிள் செட்ஸ் எல்லாம் பாருங்க, எல்லாமே ஃபேன்சி பேங்கிள்ஸ் 220 ருபீஸ் மட்டுமே. இதுல இப்ப நிறைய கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் இருக்கு. நம்ம அப்படியே லைனா பார்க்கலாம். இது பாருங்க, சூப்பர் ஹிட். நம்மளுடைய கான்ட்ராஸ்ட் கலர் அண்ட் அந்த ஃபிளர் டிசைனோட கொடுத்திருக்காங்க. பியூட்டிஃபுல்லா இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு டார்க் ஷேட்ஸ் அண்ட் பாஸ்டல் ஷேட்ஸ்மே கவர் பண்ணிருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒயிட் கலரும் மிக்ஸ் பண்ணி வருது. இந்த ஸ்டோன் ஒர்க் எல்லாமே ஒயிட் கலர்ல பண்ணிருக்காங்க. இது பாருங்க, எனக்கு ஒன்லி செல்ஃப் கலர். இதுல வந்து மல்டி கலர்ஸ் வராது. எனக்கு செல்ஃப் கலர் மட்டும் வேணும் அப்படின்னா இந்த மாதிரி பாக்ஸ்க்கு போய்க்கலாம். இதுல உங்களுக்கு multi colours and golden colour and self colour mix டுகெதர்ல கொடுத்திருக்காங்க, பார்டர் பேங்கிள்ஸ் மாதிரி.
இதுல உங்களுக்கு பேர்ல்ஸ் டிசைன்ஸ் கொடுத்த மாதிரி சென்டர் சென்டர்ல வந்திருக்கு. இது எல்லாமே எனாமல் ஒர்க் மாதிரி பண்ணிருக்காங்க. இதுலயுமே உங்களுக்கு மல்டி கலரும் இருக்கு, செல்ஃப் கலர் ஒர்க்கும் இருக்கு. இவங்க கிட்ட இந்த மாதிரி கிட்ஸுக்குமே பேங்கிள்ஸ் அவைலபிள் இருக்குங்க. கிட்ஸ் பேங்கிள்ஸ்மே பாத்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான த்ரெட் டிசைன்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிட்ஸ் பேங்கிள்ஸ்லாம் பாத்தீங்கன்னா sizes start from 8, 10, 12 and 2 இந்த மாதிரி இன்ச்சஸ் இருக்குங்க. உங்களுக்கு என்ன சைசஸ் வேணுமோ நீங்க கேட்டு புக்கிங்ஸ் பண்ணிக்கலாம். ஸ்கிரீன்ல நம்பர் கொடுத்துருக்கோம். இதுல டிசைன்ஸ் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பார்டர் பேங்கிள் டிசைன்ஸும் அவைலபிள் இருக்கு. இது எல்லாமே கிளாஸ் பேங்கிள்ஸ்ங்க நம்ம குட்டீஸ்க்கு. ஸோ சூப்பரான ஆஃபர் பிரைஸ்ல கொடுத்துருக்காங்க. இமீடியட்டா ஸ்கிரீன்ஷாட் பண்ணிட்டு உங்களுடைய புக்கிங்ஸ் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி பேங்கிள்ஸ் பாத்தீங்கன்னா கொத்து பேங்கிள் அப்படின்னு சொல்லுவாங்கங்க. இது எத்தனை வருஷம் ஆனாலும் உடையவே உடையாது. இந்த பேங்கிள்ஸ்லாம் 320 rupees 10 dozen of bangles. So இது அப்படியே நீங்க செட்டா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நீங்க ஹோல்சேலா பர்ச்சேஸ் பண்ணும்போது உங்களுடைய ஷிப்பிங் அட்ரஸ் அப்படியே அனுப்பிடுவாங்க. இதெல்லாம் பாருங்க, என்ன மாதிரி மேல மெட்டல் கொடுத்துருக்க மாதிரி இருக்கு. பியூட்டிஃபுல்லா இருக்கு கலர் காம்பினேஷன்ஸ்லாம். இதெல்லாம் போட்டீங்கன்னா நல்லா ஒரு பிரைட்டா அப்படியே மேல ஒரு சில்வர் கிளிட்டரிங் ஆகுற மாதிரி இருக்கு. அதுலயே பாருங்க, இந்த மாதிரி கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் எல்லாமே அவைலபிள் இருக்கு. எனக்கு மல்டி கலர்ஸ்ல வேணும் அப்படின்னாலும் இந்த மாதிரி மல்டி கலர் பேங்கிள்ஸ் அவைலபிள் இருக்கு. இல்ல எனக்கு ஒரே ஒரு செல்ஃப் கலர் வேணும் அப்படின்னாலும் சிங்கிள் கலர் கூட இந்த மாதிரி செட்டா உங்களுக்கு கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி வளகாப்பு பேங்கிள்லாம் அவைலபிள் இருக்குங்க. ஒன்லி ஃபார் 200 ருபீஸ்க்கு 12 டசன் ஆஃப் பேங்கிள்ஸ் கிடைக்குதுங்க. இதுலயும் சைசஸ் அவைலபிள் இருக்கு. 2.2, 2.4, 2.6 அப்படியே நீங்க வந்து 2 2 ஆட் பண்ணிட்டு போகலாம். அதுல பாருங்க, இந்த மாதிரி கலர்ஸும் அவைலபிள் இருக்கு. சோ நீங்க அப்படியே செட் ஆஃப் பாக்ஸ் வந்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதுலயே உங்களுக்கு அடுத்த குவாலிட்டியில 300 ருபீஸ்ல அவைலபிள் இருக்கு. இதுல பாருங்க, multi colour combination rainbow colours மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி பிளெயின் பேங்கிள்ஸுமே உங்ககிட்ட அவைலபிள் இருக்குங்க. இதுலயுமே பாத்தீங்கன்னா கலர் கலரா வர பாக்ஸஸும் அவைலபிள் இருக்கு. ஒன்லி ஃபார் 220 ருபீஸ்ங்க. 18 டசன் இருக்கு. அப்படி பார்த்தா ஒரு டசன் 12 ரூபா மட்டுமே வருது. பியூட்டிஃபுல்லா இருக்கு குவாலிட்டி. இந்த மாதிரி வெறும் மெரூன் கலர் மட்டும் வேணும் அப்படிங்கிறவங்க இந்த பாக்ஸ் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதுலயுமே சைஸ் வைஸ் இருக்குங்க. அண்ட் இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் பேங்கிள்ஸ் உங்ககிட்ட இருக்கு. அடுத்த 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 கிளிப்பிங்ஸ்ல நாங்க காமிச்சிட்டே இருக்கோம். ஸ்கிப் பண்ணாம வீடியோவை ஃபுல்லா பாருங்க. சோ இந்த மாதிரி உங்களுக்கு கண்ணாடி வளையல்லையே மேல வெல்வெட் ஃபர் வச்ச மாதிரி இருக்குங்க. Set of 12 dozens only for 150 rupees மட்டுமே. இது எல்லாமே பாத்தீங்கன்னா 150 ரூபா தாங்க dozen. I mean 12 dozen. இந்த ஒரு செட் ஆஃப் பாக்ஸஸே அப்படியே பாத்துக்கோங்க. அப்படியே நான் லைனா ஒவ்வொரு கலெக்ஷன்ஸா காமிக்கிறேன். இது எல்லாமே வந்து உங்களுக்கு ஷிப்பிங் சர்வீஸ் அவைலபிள் இருக்கு. நீங்க எந்த லொகேஷன்ல இருந்தாலும் ஷிப்பிங் எடுத்துக்கலாம். வெறும் 150 ரூபா தான், 12 டசன் இருக்கும். ஸோ சைசஸ் வந்து உங்களுக்கு எல்லா சைசஸுமே கிடைக்குங்க. உங்களுக்கு என்ன சைசஸ் வேணுமோ நீங்க வாட்ஸ்அப்ல அப்படியே ஸ்கிரீன்ஷாட் பண்ணிட்டு வந்துருங்க. மேல டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி கண்ணாடி பேங்கிள்ஸ் எல்லாம் பாருங்க. செட் ஆஃப் இந்த பாக்ஸே உங்களுக்கு 180 ருபீஸ் தாங்க. அதுல இந்த மாதிரி கலர்ஸ் எல்லாமே அவைலபிள் இருக்கு. இந்த மாதிரி பிளெயின் பேங்கிள்ஸ் வேணும் அப்படின்னாலும் நீங்க வாங்கிக்கலாம். குவாலிட்டி வேற லெவல்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி மெட்டல் பேங்கிள்ஸ்லாம் ஸ்டார்டிங் ஃப்ரம் 50 ருபீஸ்ல இருந்தே அவைலபிள் இருக்குங்க. இவங்க கிட்ட நிறைய டிசைன்ஸ், நிறைய கலர்ஸ் இருக்கு. இது பாருங்க, இது சூப்பரா இருக்கு பாருங்களேன். பீகாக் மேல அந்த ஃபெதர்ஸ் மாதிரி மேல ஃபுல்லா எனாமல் கொடுத்து பண்ணிருக்காங்க. ஸோ அப் டு 200 ருபீஸ் வரைக்கும் இருக்குங்க. இதுலயும் சைசஸ் பாத்தீங்கன்னா 2 2, 2 4, 2 6, 2 8 அந்த மாதிரி வரும். இதெல்லாம் பாருங்க, ஒவ்வொரு பேங்கிள்ஸ் ஒவ்வொரு சைசஸ்ல வரும். இதுல இந்த மாதிரி பிளெயின் பேங்கிள்ஸ் உங்களுக்கு எனாமல்லாம் இல்லாம இந்த மாதிரி பிளெயினா வேணும் அப்படின்னாலும் கிடைக்குங்க.
ஸோ இது பாருங்க, இது வந்து குட்டி குட்டி எனாமல்ஸ் மாதிரி டிசைன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுலயே உங்களுக்கு இந்த மாதிரி எனாமல் இல்லாம பிளெயினா வேணும் அப்படின்னாலும் கிடைக்கும். ஸோ கிட்ஸுக்கு பெரியவங்களுக்கு இந்த மாதிரி பேங்கிள்ஸ் இருக்கு பாருங்க. இது எல்லாமே பிளாஸ்டிக் பேங்கிள்ஸ்ங்க. Only 480 rupees. So 6, 8, 10, 12, 2 அந்த மாதிரி சைசஸ் அவைலபிள் இருக்கு. இந்த மாதிரி மெட்டல் பேங்கிள்ஸும் அவைலபிள் இருக்குங்க. சின்ன சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருக்கு. 210 ரூபா மட்டுமே. இதுல கலர்ஸ் பாருங்க, ஆன்டிக், மெட்டல், ஒயிட், கோல்டுன்னு எல்லா கலருமே அவைலபிள் இருக்கு. இந்த மாதிரி செட் பேங்கிள்ஸ்ல அவைலபிள் இருக்குங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 3 சைஸ் மிக்சிங் இருக்கு. 36 டசன் இருக்கு. சூப்பரா இருக்கு இந்த பேங்கிள்ஸ். அப்படியே ஸ்கிரீன்ஷாட் போட்டுருங்க. டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் கொடுத்துருக்கோம், அவங்களுடைய ஷாப் அட்ரஸும் கொடுத்துருக்கோம். டைரக்டா பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படிங்கிறவங்க டைரக்டா போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்ல எனக்கு wholesale and retail online purchase பண்ணணும் அப்படிங்கிறவங்க ஆன்லைன் மூலியமாவும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஜிகனா பேங்கிள்ஸ், கிளாஸ் பேங்கிள்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு 5 சைஸ் வரும் ஒரு பாக்ஸுக்கு 90 ருபீஸ் மட்டுமேங்க. இதுல பாருங்க கலர்ஸ், எக்கச்சக்கமான கலர்ஸ் இருக்கு. ஸோ இந்த வீடியோல நம்ம ராஜ்மாதா பேங்கிள்ஸ் அவங்களுடைய super hit glass bangles, metal bangles, designer bangles, plastic bangles, covering bangles எல்லாமே கவர் பண்ணியிருக்கோம். அவங்களுடைய ஷார்ட்ஸ் அண்ட் ரீல்ஸ் நம்மளுடைய யூடியூப் அண்ட் இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் எல்லாத்துலயுமே டெலிகாஸ்ட் ஆயிருக்கு. ஸோ நீங்க இந்த மாதிரி பேங்கிள்ஸ் வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம ராஜ்மாதா பேங்கிள்ஸ் உடைய கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம், அட்ரஸும் கொடுத்துருக்கோம். இமீடியட்டா கான்டாக்ட் பண்ணி உங்களுடைய பர்ச்சேஸ் அண்ட் என்கொயரிஸை ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, bye bye.